Kilinochchi குண்டுவெடிப்பு சம்பவம், சிகிச்சை பலனின்றி ஒருவர் மரணம். இன்று வெளியாகும் அசாத் மௌலானாவின் அதிமுக்கிய வாக்குமூலம். பிமலின் தந்தை ராஜபக்சக்களுடன் இருப்பதாக தகவல். ஊழலுக்கு எதிராக எமக்கு பாரிய அச்சுறுத்தல், ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். கொழும்பில் ஊடகவியல் கருத்தரங்கு. மட்டக்களப்பு வைத்தியசாலை வீதியில் திடீர் தீ விபத்து. தந்தைக்கு பாதுகாப்பு வேண்டும், அரசாங்கத்திடம் மண்டியிடும் நாமல். ஆபத்தான விவகாரம் ஒன்றில் அரசியல்வாதிகளின் வலுவான தொடர்பு வெளிப்படுத்தும் அனுர. புற்றுநோய் மருந்து இலங்கை புற்றுநோயியல் சங்கம் கடுமையான கண்டனம். கிளிநொச்சி தட்டுவான்குட்டி பகுதியில் உள்ள பாழடைந்த வீடொன்றில் வெடிகுண்டை பிளந்து மருந்தினை எடுக்க முயன்ற போது குண்டு வெடித்து சிதறியதில் படுகாயமடைந்து இருவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தட்டுவான்கொட்டி பகுதியில் உள்ள பாழடைந்த வீடொன்றில் இருவர் வெடிகுண்டை பிளந்து மருந்தினை எடுக்க முயன்ற போது குண்டு திடீரென வெடித்து சிதறியது. குறித்த சம்பவத்தில் இருவரும் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஒருவர் தற்போது உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கொடிகாமத்தைச் சேர்ந்த சோமசுந்தரம் கேதீஸ்வரன் வயது ஐம்பது வயது மதிக்கத்தக்கவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கைக்கு நான் வருகிறேன் என்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் முக்கிய ஆதாரமாக இருக்கும் அசாத் மௌலானா தெரிவித்துள்ளார். அரபு நாடொன்றில் சர்வதேச உளவு அமைப்பொன்று பிள்ளையானை அழைத்து சந்தித்துள்ளது. இதுபோன்ற முக்கிய ஆதாரங்கள் வெளியாகியுள்ள நிலையில் அசாத் மௌலானாவின் முக்கியமான ஆதாரங்கள், அதாவது வாக்குமூலம் தற்போது வெளியாக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தந்தை மொட்டு கட்சியை சேர்ந்தவர் எனவும் அவர் ராஜபக்சக்களின் வீட்டில் இருக்கின்றார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். நான் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை பேசுவதை நன்றாக கேட்டேன். அவர் தொடர்பில் தீர்மானம் எடுப்பது தானும் தனது தந்தை மற்றும் மனைவி மட்டுமே என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அப்படியென்றால் அவரது தந்தை ராஜபக்சக்களின் வீட்டில் இருப்பதால் பிமல் ரத்நாயக்கவின் சரிபிழைகளை தீர்மானிப்பது அவருக்கு வாக்களித்த ஜேவிபியினர் அல்ல ராஜபக்சக்கள் என சொல்லுகின்றார். அரசாங்கத்தில் என்பிபி ஜேவிபி பிரிவினை காணப்படுவதாக எமக்கு தோன்றியது. ஆனால் இப்போது பார்க்கும்போது ஜேவிபி மற்றும் ஜேவிபி பிரிவினை ஆரம்பித்து விட்டதாக தெரிகின்றது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமாரவின் வழிகாட்டலில் நாடு அபிவிருத்தியை நோக்கி செல்வதோடு மகிழ்ச்சி மிக்க மக்களாக மற்றும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை நோக்கி நகர்வதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். மலையக சமூகத்தினருக்கான வீட்டுரிமை பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு நேற்று காலை பண்டாரவளை பொது விளையாட்டு மைதானத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது.
இந்திய நிதியுதவியுடன் செயல்படுத்தப்படும் பத்தாயிரம் வீடமைப்பு திட்டத்தின் நான்காவது கட்டமாக இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு இந்த வீட்டுரிமைகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் உரையாற்றிய சந்தோஷ் ஜா, நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த வேலை திட்டம் வரலாற்று முழுவதும் இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான நீண்டகால நட்புறவு மற்றும் சகோதரத்துவத்தின் இலட்சணையாகும். நாங்கள் உறவினர்கள், நாகரிகத்தின் உச்சத்தை தொட்ட சகோதரத்துவத்தை கொண்டவர்கள். நாங்கள் இப்போது எதிர்பார்ப்பது கடந்த காலத்தை விட மிக தெளிவான கௌரவமான எதிர்காலமாகும். எங்களின் இலக்கு பொருளாதாரம் மற்றும் சமூகத்துக்கு தேவையான உயர்வான அபிவிருத்தியை மலையக மக்களுக்கு வழங்குவதாகும். இந்த பயணத்தில் இந்தியா இலங்கை அரசுடன் ஒன்றிணைந்து வீடமைப்பு, கல்வி, தொழிற்பயிற்சி மற்றும் சுகாதார சுவை அபிவிருத்தியை நோக்கி தொடர்வதாகும் என தெரிவித்துள்ளார். ஊழலுக்கு சார்பான அரசியல்வாதிகளின் செயற்பாடுகள் எமக்கு பாரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மலையக சமூகத்தினருக்கான வீட்டுரிமை பத்திரம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்திய நிதியுதவியுடன் செயல்படுத்தப்படும் பத்தாயிரம் வீடமைப்பு திட்டத்தின் நான்காவது கட்டமாக இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு இங்கு வீட்டுரிமைகள் வழங்கப்பட்டன. இந்த வீட்டு திட்டம் மலையக சமூகத்தினர் ஒரு வீட்டை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் தாய்நாட்டுக்கு ஆற்றலை வழங்கும் மதிப்புக்குரிய பிரஜைகளாக மாற்றுவதற்கான அடித்தளமாக இருக்கும் எனவும் இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கொழும்பை மையமாக கொண்டு செயற்பட்டு வரும் தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் கொழும்பு நாரஹேன்பிட்டியவில் உள்ள இதழியல் கல்லூரியின் கேட்போர் கூடத்தில் கடந்த பதினோராம் தேதி சனிக்கிழமை ஊடகவியல் கருத்தரங்கு ஒன்றை நடாத்தியது. வடக்கு கிழக்கு செய்தியாளர்களின் பிரதான ஊடகங்களின் அலுவலக செய்தியாளர்கள் இந்த கருத்தரங்கில் பங்கு பெற்றிருந்தனர். கருத்தரங்கை பத்திரிகையாளர் நிக்சன் நெறிப்படுத்தியிருந்தார். மூத்த பத்திரிகையாளரும் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதியுமான பேராசிரியர் ரகுராம் ஒருங்கிணைந்த ஊடகவியல் என்ற தலைப்பில் விரிவுரையாற்றினார். அத்துடன் ஏ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடுகள், ஊடகவியல் உண்மை பிரதிகள் மாறுபடாத நம்பகத்தன்மை உறுதிப்படுத்தக்கூடிய முறைமைகள் குறித்து விளக்கம் அளித்தார். சட்டத்தரணி பெனிஸ்லஸ் ஏஐ சட்டத்தன்மைக்குட்படும் முறைமை, ஊடகவியல் அதனை பயன்படுத்தும் போது கையாளக்கூடிய சட்டத்தன்மை வாய்ந்த மற்றும் இயல்பான தன்மைக்கு மாறான அடையாளங்களை மாற்றுவதால் எழக்கூடிய விளைவுகள் பற்றி விளக்கம் அளித்தார். மூத்த பத்திரிகையாளர் அருண் ஆரோக்கியநாதன் சூம் செயலி மூலம் அச்சு மற்றும் இலத்திரனியல் ஊடகங்களின் கட்டுரைகள் எழுதும் போது ஏஐ பயன்பாடு பற்றி சிறிய உரையாற்றியதாகவும் செய்தியாளர்களிடம் கேள்விகள் எழுப்பப்பட்டு சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டதாகவும் தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் தலைவரும் வீரகேசரி பத்திரிகையின் பிரதம ஆசிரியருமான எஸ் ஸ்ரீகயன், தினக்குரல் பத்திரிகையின் மூத்த பத்திரிகையாளரும் செயலாளருமான கே ஜெயந்திரன், மூத்த பத்திரிகையாளர் அனந்த் பாலகிருஷ்ணர் ஆகியோர் கருத்தரங்கை ஆரம்பித்து வைத்தனர். மட்டக்களப்பு வைத்தியசாலை வீதியில் தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்து நேற்றைய தினம் வைத்தியசாலை வீதியில் உள்ள கடை ஒன்றில் நடந்துள்ளது. இந்த நிலையில் அங்கு தீயணைப்பு வாகனம் ஒன்று கடைக்கருகில் நிறுத்தப்பட்டது. தற்போது தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் சம்பவ இடத்துக்கு போலீசார் விரைந்துள்ளதோடு தீ விபத்து ஏற்பட்டமைக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணைகளை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் முறையான நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் குடிமக்களை பாதுகாக்கும் பொறுப்பு தற்போது அரசாங்கத்துக்கு உண்டு என அவர் சுட்டிக்காட்டினார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், பாதுகாப்பை மீளப் பெறும் போது அரசாங்கம் எவ்வித நியதிகளும் பேசவில்லை. எனினும் தற்போது குண்டு துளைக்காத வாகனத்தை மீள கோரும் போது மாத்திரம் கோரிக்கை கடிதத்தை கேட்கின்றனர். பாதுகாப்பு பறிக்கப்படுகின்ற போது முன்னாள் ஜனாதிபதி விடயத்தில் எவ்வித அரசியல் நோக்கமும் இல்லை என குறிப்பிட்டாலும், இதில் அரசியல் ரீதியான நோக்கங்கள் இல்லை என அரசாங்கம் கூறினாலும் அது அப்படி தெரியவில்லை. நாட்டு மக்கள் மட்டுமன்றி முன்னாள் அரசு தலைவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் முழுமையான ஆய்வு செய்து அவருக்கான பாதுகாப்பை மீள வழங்க வேண்டும் என தெரிவித்தார். போதைப் பொருட்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையே ஒரு வலுவான தொடர்பு இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பண்டாரவளை மலையக மக்களுக்கான வீட்டுரிமை சான்றிதழ்களை வழங்கும் நிகழ்வில் உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை சிறுவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகும் அபாயம் குறித்து எப்போதும் கேள்விப்படுவதாக கூறிய ஜனாதிபதி, இது அரச இயந்திரத்தால் மட்டும் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒன்றல்ல எனவும் அதற்கு மக்களின் ஆதரவு தேவை எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். தற்போதுள்ள காட்சி ஆபத்தானது. இந்த கருப்பு வணிகம் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளது. இது காவல்துறை, இராணுவம் மற்றும் சுங்கத்துறை உட்பட பல துறைகளில் பரவியுள்ளது. போதைப் பொருட்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையே ஒரு பெரிய தொடர்பு உள்ளது. பாரிய அளவில் பணப்புழக்கம் காணப்படுகிறது. போதைப் பொருட்களுக்கும் அதிகாரப்பூர்வ இராணுவ முகாம்களில் உள்ள ஆயுதங்கள் பாதாள உலகத்துக்குள் கடத்தப்படுகின்றன. நாம் தேர்வு செய்த இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, இதை நாம் காணாதது போல் தொடர்வது. இல்லையெனில் நாம் அதற்கெதிராக போராட வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும்? எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் எந்த வகையிலும் தலைகீழாக மாறாது. இந்த நாட்டில் இந்த பேரழிவை நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என தெரிவித்துள்ளார். கொழும்பு பல்கலைக்கழகத்தின் ஒரு ஆராய்ச்சி குழுவால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படும் புற்றுநோய் மருந்து குறித்து இலங்கை புற்றுநோயியல் சங்கம் கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த தயாரிப்பின் நம்பகத்தன்மைக்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை எனவும் அது பாதிக்கப்படக்கூடிய நோயாளிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கொழும்பு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் இந்திக மகேஷ் கருணாதிலவுக்கு குறித்த சங்கத்தால் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டது. இலங்கை புற்றுநோயியல் சங்கம் நோயாளிகளுக்கு ஏற்படும் தீங்கை குறைப்பதற்கான அனைத்து வழிகளையும் தீவிரமாக பின்பற்றி வருகிறது. மேலும் உங்கள் நிறுவனத்தின் தலைவராக இந்த விடயத்தில் உடனடி மற்றும் முழுமையான விசாரணை நடத்துமாறு நாங்கள் உங்களை வலியுறுத்துகிறோம் என கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. கொழும்பு பல்கலைக்கழகம் தனது நிலைப்பாட்டை பகிரங்கமாக தெளிவுபடுத்தும். சிக்கல்கள் உறுதிப்படுத்தப்பட்டால் தயாரிப்பின் பிரதான நீரோட்டம் மற்றும் சமூக ஊடகங்களில் இருந்து அகற்றவும் சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. இதுபோன்ற சம்பவங்களை தடுக்கவும் எதிர்காலத்தில் ஆராய்ச்சியின் ஒருமைப்பாட்டை பாதுகாக்கவும் கடுமையான நடவடிக்கைகள் செயல்படுத்தப்படும் என சங்கம் பல்கலைக்கழகத்தை கேட்டுக்கொண்டது. இலங்கை புற்றுநோயியல் சங்கம் இந்த பிரச்சினை அவசரத்தை வலியுறுத்தி நிரூபிக்கப்படாத புற்றுநோய் சிகிச்சைகளை ஊக்குவிப்பது நோயாளிகளுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஆழமான ஆபத்தை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.